பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, தொழில் அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, பிரதி அமைச்சர்களான சுந்தரலிங்கம் பிரதீப், மஹிந்த ஜெயசிங்க மற்றும் பெருந்தோட்ட கம்பெனிகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர்.
මේ රුපියල් එක්දාස් හත්සීයේ දෛනික වැටුප ලබා දිය යුතුයි.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் நாள் சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்பதை கடுமையாக வலியுறுத்தினோம். அதற்கமைய மீண்டும் மற்றொரு கலந்துரையாடலை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. பெருந்தோட்ட நிறுவனங்களின் பணிப்பாளர் குழு கூடியே இது தொடர்பில் கருத்து தெரிவிக்க முடியும் என அவர்களது பக்கத்திலிருந்து கோரிக்கை விடுக்கப்பட்டது. அதற்காக நீண்ட நாட்களை அவர்கள் கோரியிருந்தனர். குறுகிய காலத்துக்குள் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்பதை நாம் வலியுறுத்தினோம். அதற்கமைய அடுத்த மாதம் ஏழாம் தேதி மீண்டும் கலந்துரையாடுவதற்கு தீர்மானித்து எமது கலந்துரையாடலை சிநேகபூர்வமாக நிறைவு செய்தோம்.
තමයි අද සාකච්ඡාව සුහදව අපි නැගිට ගියේ.
அவர்கள் பக்கம் முடியாது என்ற ஒரு வார்த்தையை கூறவில்லை. அவர்கள் பக்கத்து பக்கத்திலே சம்பளம் உயர்த்துவதற்குள்ள தடையாக இருக்கும் காரணிகளை தான் அவர்கள் கூறியிருந்தார்கள். எனவே இரு பக்கமும் ஒரு சாதகமான கலந்துரையாடல் தான் நடைபெற்றது. எனவே பெருந்தோட்ட கம்பெனிகள் சார்பிலே அவர்கள் ஒரு மாத காலத்தை அவர்கள் எங்களிடம் கேட்டார்கள். மீண்டும் ஒரு மாதத்திலே நாங்கள் மீண்டும் அந்த பேச்சுவார்த்தை நடாத்தி நிச்சயமாக நாங்கள் கூறியது போல தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் நிச்சயம் வழங்கப்படும் என்பதை இந்நேரத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.